என்னால் முடியும் தமிழ் சிறுகதை. தொலைபேசி மணி ஒலித்தது. திடுக்கிட்டு விழித்த பூரணம் அம்மா தன்னை ஒருவாறு சுதாகரித்தபடி ரிசீவரை எடுத்தார். மறுமுனையில் அவர் கனடா வந்தபின் அவருடன் சிநேகிதியாக மாறிய விஜயலட்சுமி எனப்படும் விஜயாதான் எடுத்தாள். தொலைபேசியை எடுத்தால் உந்த மனிசி இனி வைக்காது. தன காலை வேலை எல்லாம் முடிச்சிட்டா போல கிடக்கு என்று நினைத்து பெருமூச்சொன்றை விட்டபடி சொல்லுங்கோ என்றா பூரணம் அம்மா. நீண்ட நேரம் இருவரும் மனம் விட்டு தங்கள் கவலைகள், சந்தோஷங்கள், பிள்ளைகளின் விஷயங்கள், ஊரார் கதைகள் என்றும் மொத்தத்தில் ஒரு சாம்பாராக இருக்கும் அவர்கள் கதை. அப்படியேதான் அன்றும் இருந்தது. ஆனால் இப்போதெல்லாம் தன் மகள் துசா பற்றிய கதையே அதிகமாக இருந்தது. அன்று பாடசாலை விடுமுறையாதலால் மகன் சங்கரின் பிள்ளைகள் இருவரும் நன்கு தூங்கிக் கொண்டிருந்தனர். இல்லையேல் மூத்த மகன் சஞ்சீவை பாடசாலை கூட்டிக் கொண்டு போய் கூட்டி வர வேண்டும். அதோடு சின்ன மகள் துர்காவையும் தூக்கிக் கொண்டு போக வேண்டும். இருவரையும் இழுத்துக்கொண்டு கால்கள் வழுக்க வழுக்க விழுந்து விடாமல் கவனமாக போக வேண்டும். அன்று பூரணம் அம்மாவிற்கு மனத்தில் ஏதோ பாரம் குறைந்த மாதிரி இருந்தது. வெளியில் போகத் தேவையில்லை என்ற காரணமே அது. மெதுவாகக் கட்டிலை விட்டு எழுந்தவர் போய் தன் பேரப்பிள்ளைகளை பார்த்தார். அவர்கள் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தனர். அவர்கள் எழும்ப முதல் எல்லாம் செய்துவிட வேண்டும் என நினைத்தபடி காலை கடன் கழிக்கவென ஓடினார். எத்தனை நாட்கள் அதனை கூட நிம்மதியாகச் செய்ய முடியாதிருந்தது. தலைக்குள் ஏதோ செய்வது போலிருந்தது. தேத்தண்ணிய என்றாலும் குடிப்பம் என தேநீருக்கான ஆயத்தங்களைச் செய்தார். இந்த தேத்தண்ணிய கூட நிம்மதியா குடிக்கேலுமே. இந்த பிள்ளைகளை இந்த பாடுபட்டு வளர்த்தாச்சு என்று பாக்கேக்கை திரும்பவும் முதல்ல இருந்து பேரப்பிள்ளைகளை வளர்க்க வேண்டியிருக்கு. அந்த நேரம் உடம்பில தெம்பிருந்தது செய்தன். இப்ப என்னால அதுகும் இந்த குளிர் நாட்டில முடியுமே? எப்படி சமாளிக்கிறது? இப்படி தனக்குத்தானே பல தடவைகள் ஆதங்கப்பட்டிருக்கிறார். கண் விழித்த நேரம் முதல் பம்பரமாகச் சுழன்று கொண்டிருப்பார். பிள்ளைகளிற்கு ஏதுமென்றால் தன் மகனிடம் பேச்சு வாங்க வேண்டி வருமே என்ற பயம். ஊரில் ஒரு வேலைக்காரி வைத்திருந்தால் கூட அவளுக்கு இவ்வளவு வேலைகளும் துன்பங்களும் இருக்காது. பாவம் பூரணம் அம்மா. தன் கஷ்டங்கள் கவலைகளை எப்படி மற்றவர்களிடம் கூறுவது? அனுதாபத்தோடும் தோழமையோடும் கேட்பது போல் நடித்துவிட்டு அக்கதைகளைத் தாங்கள் விரும்புபவர்களிடமெல்லாம் கை கால் வைத்து கூறி மகிழ்வார்கள். இதனை அவர் பல தடவைகள் அனுபவித்தும் விட்டார். அந்த பிழையை மேலும் விட அவர் விரும்பவில்லை. எனவேதான் யாருடனும் அதிக நேரம் கதைக்க விரும்புவதில்லை. பூரணம் அம்மாவை இப்போ இன்னொரு வேதனை வாட்டி வதைத்துக் கொண்டிருந்தது. அது அவர் மகள் துசா திருமணத்திற்கு மறுப்பு தெரிவிப்பதேயாகும்.
இன்று எப்படியும் அவளுடன் கதைத்து ஒரு முடிவு எடுக்க வேண்டுமென தீர்மானித்துக் கொண்டார். கைகளிரண்டிலும் தேநீர் கோப்பைகளை ஏந்தியவாறு துசாவின் அறைக்குள் நுழைந்த பூரணம் அம்மா அவளுடைய கட்டிலிலே அமர்ந்து கொண்டார். அவளையே விடாமல் பார்த்தார். துசாவிற்கு அம்மாவின் முகத்தை பார்த்தவுடனேயே விளங்கிவிட்டது, அம்மா என்று பல்லவி பாடப் போறா என்று. மிகுந்த பயத்துடன் துசா உன்னோட ஒரு விஷயம் கதைக்க வேணும் என்று இழுத்தார் பூரணம் அம்மா. என்ன என்று அதட்டும் குரலில் கேட்டாள் துசா. பூரணம் அம்மாவிற்கு அவர் தலையில் ஓங்கி அறைவது போலிருந்தது அவரது குரல். தன்னைச் சுதாகரித்தவாறு, நீ இப்படியே தனியே எத்தனை நாளைக்கென்றிருக்கிறது? உன்னையும் ஒருத்தனிட்ட பிடிச்சு கொடுத்திட்டனண்டா நானும் நிம்மதியா கண்ண மூடிடுவன். ஓமோ உதத்தானே எந்த நாளும் சொல்லுரியள். விஜயா நல்ல ஒரு புரோக்கர் இருக்கிறதா சொன்னவ. கதைச்சு பாக்கட்டே. துசாவிற்கு கோபம் கோபமாக வந்தது. மிகுந்த ஆவேசத்துடன் அவவிற்கு வேற வேலை வெட்டி கிடையாதாமே, ஊராற்ற கதையெண்டா காணும், நல்லா நடிச்சு நடிச்சு உங்கள பெரிய அக்கறை மாதிரி கதைச்சிருப்பாவே. அவவிற்கேன் இந்த தேவையில்லாத வேலை என்று கேட்கிறன். இருவரிடையேயும் வாக்குவாதம் ஏற்பட்டது. துசா தொடர்ந்தாள். அம்மா ஏன் எனக்கு திருமணம் வேண்டாமென்னுரன் என்று உங்களுக்கு இன்னுந்தான் புரிய மாட்டேன் என்கிறதே. சிறிது நேரம் இருவரிடையேயும் மெளனம் நிலவியது. அம்மா உங்கட வாழ்க்கையில எப்ப எப்ப நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிச்சனீங்க யோசிச்சு பாருங்கோ. அப்பா குடிச்சிட்டு வந்து எவ்வளவு அடி உதை உதையெல்லாம் என்னால மறக்க இயலல்ல. அப்பா எங்களையெல்லாம் விட்டுட்டு நேரத்தோட போனா பிறகு நீங்கள் பட்ட கஷ்டங்களையெல்லாம் எப்படி மறக்கிறது? அப்பாவின் அச்சு பிசகாமல் அண்ணா அப்படியே இருக்கிறான். அப்பா விட்ட குறையே அண்ணா இப்போ தொடர்கிறான். அண்ணாவிடம் நீங்களும் அண்ணியும் படும் கஷ்டங்கள் எனக்கு தெரியாதா என்ன? சரி, அக்காவிற்கு திருமணம் பேசும்போது என்ன சொன்னார்கள்? அவர் குடிக்க மாட்டார், நல்ல பிள்ளை, எத்தனை பொய்கள். பின் என்ன நடந்தது? ஐயோ, எனக்கும் அப்படி ஒரு வாழ்க்கை வேண்டவே வேண்டாம். நான் இப்படியே நிம்மதியா இருக்கப் போறேன். இதுல எனக்கு சந்தோஷம் இருக்கு, நிம்மதி இருக்கு. அது எனக்கு காணும். யாழ்ப்பாணத்தில இருக்கேக்கே நான் இயக்கத்திற்கு போப்போறன் என்று அறிஞ்சோன்ன என்னை என்ன பாடுபடுத்தினீங்கள்? உங்கட அன்புக்கு கட்டப்பட்டன். வெளிநாடு வந்தன் எல்லாம் என்னால அக்காட கலியாணம் நின்றுவிடுமோ என்ற பயம்தான். இப்ப எல்லாமே முடிஞ்சு போச்சு.
பூரணம் அம்மாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. துசா, நீ அடம்பிடிக்கிறதுல எந்த நியாயமும் இல்ல, எல்லாரும் ஒரு மாதிரியே. ஒரு பெண் நினைச்சா வாரவன மாத்தலாம் தானே. துசாவிற்கு சிரிப்பு வந்தது. ஏளனமாக பலமாகச் சிரித்தாள். அம்மாவே இப்படி தத்துவம் கதைக்கிறாவே என்று. அம்மாவே தொடர்ந்தார். இந்த நாட்டில ஒரு தமிழ் பெண் தனியா இருந்தா எத்தனை கதை கட்டுவினம் தெரியுமே. யார் என்னோட கதைத்தாலும் உன்ற கதையத்தான் கதைக்கினம் தெரியுமே. என்னால அவைகளுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுறதென்றே தெரியாம நான் திண்டாடிக் கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் உனக்கெங்க விளங்கப் போகுது? அம்மா இப்படி கதைக்கிறவ எங்களுக்கு தெரியாம எத்தனைய கதைப்பினம்? அதுக்காக நான் என்ற வாழ்க்கைய பாழடிக்கட்டே. நான் கஷ்டப்படைக்க அந்த 4 பேர்ல ஒராளாவது எனக்கு உதவ வருவினமே. வெறும் வாயிற்கு அவள் கிடைத்த மாதிரி இன்னும் சுவாரஸ்யமா என்ற கதையை கதைப்பினம். அம்மா, நாங்க மற்றவர்கள் அப்படி கதைக்கினம் இப்படி கதைக்கின்மென்று வாழக்கூடாது. நாங்கள் எங்களுக்காக வாழ பழகோணும். என்ன எனக்கிப்ப 39 வயது, இன்னும் எவ்வளவு காலத்திற்குத்தான் நாங்கள் இருக்க போறோம்? அது வரைக்கும் நிம்மதியா சந்தோஷமா என் இலட்சியத்தோட நான் வாழ வேணும் என்ற பணியை நான் தொடர வேணும். இதுல கிடைக்கிற நிம்மதி சந்தோஷம் வேற எதிலையும் கிடைக்கப் போறதில்ல என்றது மட்டும் எனக்கு தெரியுது. அம்மா, நான் போராட்டத்திற்கு போகத் துணிந்த போது என்னை தடுத்து இங்க கூட்டி வந்துட்டீங்கள். ஆனா என்னால என் பங்களிப்ப எங்கட தாய் நாட்டுக்கு செய்யவில்லையே என்ற குற்ற உணர்வு என்னை சதா உறுத்திக் கொண்டே இருப்பது உங்களுக்கெங்கே விளங்கும்? என்னைவிட வயதுல குறைஞ்சதுகளெல்லாம் தாய் நாட்டிற்காக தங்களையே சுடராக எரியவிடும் போது நான் எந்த மூலைக்கு? அங்கு என் உயிரை தியாகம் செய்ய நினைத்தேன். ஆனால் இங்கிருந்தும் என்னால் பங்காற்ற முடியும். அதற்கு என்னை திருமணம் செய்பவர் ஒத்து வராவிட்டால் அந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. நான் என் பங்களிப்பை இங்கிருந்தபடியே தொடர்ந்து கொண்டே இருப்பேன். என் நாடு விடுதலை பெறும் வரை நான் இந்த போலி இன்பங்களை அனுபவிக்கப் போவதில்லை. என்னால் முடியும். என்னால் இறுதி வரை இப்படி இருக்க முடியும். இந்த நாட்டில் என்னால் தனிமையில் வாழ முடியும். என் முடிவில் எந்தவிதமான மாற்றமுமில்லை. இதை ஏன் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? பெற்றமனம் பித்து என்பதாலா? பெரிய சத்தமாக சங்கர் கத்துவது கேட்டது. அவன் மனைவியும் பதிலுக்கு ஏதோ அடக்கமாக கூறினாள். நேரம் செல்லச் செல்ல கீழே பெரிய அமளிதுமளியாகச் சத்தம் கேட்டது. பிள்ளைகள் இருவரும் பலமாக அழுதனர். பூரணம் அம்மாவை துசா ஒரு பார்வை பார்த்து வாய்க்குள்ளாகச் சிரித்தாள். தன் இரு கைகளையும் முன்புறமாக இறுகக் கட்டிக்கொண்டு பூரணம் அம்மாவை பார்த்து தலையே ஆட்டினாள். போமா போய் சண்டையே விலக்குப்பிடி. அல்லது பிள்ளைகளை கூப்பிட்டு அரவணை. போமா போ.
பூரணம் அம்மா மெல்ல பாம்பு நழுவுவது போல அவ்விடத்தை விட்டு நகர்ந்தார்.